ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் தெய்வீக ஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்துல இருக்க, சந்திரன் சாரத்தில். அப்படி இருந்தாலே இந்த மாதத்தில் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இருக்குது. அல்லது ரொம்ப நாளாக ஒரு லாங் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கீங்க, அல்லது லாங் ஜேர்னி போகிறதுக்காக இப்போயே நீங்கள் ஐடியா பண்ணுவீங்க, டிக்கெட் ரிசர்வ் பண்ணுவீங்க, அல்லது ஏதாவது ஒரு ரிசர்வேஷன் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் இறையருளால் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் தான் தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத சிந்தனைகள், அன்வான்ட் திங்கிங் எதுவும் இருந்தால் அதை அவாய்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுடைய உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல, வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது. சேல்ஸும் நார்மலாகவே இருக்கும். உங்களுடைய எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த வாரம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. குறிப்பாக இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். இந்த வாரம் நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உண்டு. அதுலேயும் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது ரேஸ் லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது ஆன்லைன் ட்ரேடிங் ஏதாவது பண்ணணும், வேறு ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நார்மலான வருமானங்கள் உங்களுக்கு உண்டு இந்த வாரம். அதனால் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ரொட்டீன் லைஃபான இன்ட்ர இன்வெஸ்ட்மெண்ட்டே நல்லதொரு வருமானத்தை உங்களுக்கு கொடுக்கும். எதிர்பாராத சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, அதுக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள், இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் எதிர்பாராத நட்பு வட்டாரம், அதனால் உங்களுக்கு நன்மைகள், மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் இருக்குது. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் சுமார் உங்களுடைய மன வாழ்க்கை ஓரளவுக்கு பரவாயில்ல. நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது பிரிஞ்சு போவார். ஸோ இந்த வாரம் நீங்கள் சிவஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடு, அதுலேயும் நரசிம்மருடைய தரிசனம் பண்ணுங்க, இன்னும் ஏற்றம் ஏற்படும்.